பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நான் உங்கள் யோகி. ஆரோக்கியமாக வாழ, நோய் வராமல் தடுக்க எளிய பல தடுப்பு முறைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று உள்ளங்கை அழுத்த சிகிச்சை முறை, கால்கள் பாத அழுத்த சிகிச்சை முறை. நாம் இன்று உள்ளங்கைகள் அழுத்த பயிற்சி முறையை பற்றி பார்ப்போம். ஏன் இந்த பயிற்சி செய்ய வேண்டும்? நம் உடலில் தலை முதல் உள்ளங்கால் வரை இரத்த ஓட்டம், காற்றோட்டம், பிராண ஓட்டம், வெப்ப ஓட்டம் என பல மண்டலங்களாக உள்ளன. அதில் உள் உறுப்புகளின் வேலைகளால் ஏற்படுகிறது. இதயம் இரத்த ஓட்டத்தையும், நுரையீரல் காற்று ஓட்டத்தையும், உடலில் உள்ள அணுக்களின் நடுமையத்தில் இருந்து பிராண ஓட்டமும் அதனால் உற்பத்தியாகும் வெப்ப ஓட்டமும் என உள் உறுப்புகளின் தொடர்பு எல்லைகள் எங்கு உள்ளன என்றால் உள்ளங்கால்களிலும் உள்ளங்கைகளிலும் காது மடல்களிலும் வயிற்றின் தொப்புள் சுற்றியும் உடலில் சில பகுதிகளில் மைய பகுதிகளாக இருக்கிறது. அப்படி உள்ளங்கைகளில் சேர்ந்த நரம்புகள் தேய்த்தல், வருடுதல், அழுத்துதல், தட்டுதல் மூலம் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். மருந்துகள் இல்லாமல் நாம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். சரி, இந்த பயிற்சி முறையை பற்றி பார்ப்போம். காலை எழுந்தவுடன் பத்து நிமிடம் நடைப்பயிற்சி முடிந்த பிறகு உடன் அமைதியாக அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சியை ஆரம்பிப்போம்.
முதலில் ஒரு மூன்று முறை நம்முடைய இரண்டு கைகளை தேய்த்து கொள்வோம். நன்றாக அழுத்தமாகவும் அதே சமயம் மிக சுலபமாகவும் செய்ய வேண்டும். மூன்று முறை செய்து முடித்த பிறகு இப்போது நம்முடைய இந்த பகுதியிலிருந்து இப்போது இந்த கட்டை விரலின் பக்கவாட்டுகளை ஒரு மூன்று முறை வருட வேண்டும். அடுத்ததாக இந்த விரல்களில் மூன்று முறை நாம் அழுத்த வேண்டும். அடுத்ததாக நடுவிரலில் மூன்று முறை. நாம் இடது கைகளிலிருந்து ஆரம்பிக்க ஆரம்பித்திருக்கிறோம். முடிவடையும் போது வலதில் முடிவடையும்.
மூன்று முறை. கடைசியாக இடது கைகளின் சுண்டு விரல்களை மூன்று முறை தேய்த்தோம். பிறகு இந்த ஓரம் தேய்த்துவிட்டு அடுத்ததாக வலது சுண்டு விரலிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். மூன்று முறை நன்றாக வருடி விட வேண்டும். அடுத்ததாக மோந்திர விரல், வலது மோந்திர விரலை நன்றாக தேய்த்து விட வேண்டும். அடுத்ததாக நடுவிரலை மூன்று முறை தேய்த்து விட வேண்டும். அடுத்ததாக ஆட்காட்டி விரல், வலது ஆட்காட்டி விரலை மூன்று முறை பக்கவாட்டில்தான், அனைத்து விரல்களும் பக்கவாட்டில் தான் இப்போது தேய்த்து கொண்டிருக்கிறோம். கடைசியாக கட்டை விரல். இப்போது இந்த பக்கவாட்டில் முடிவடைந்து விட்டது. இப்போது நடு மையத்தில் தேய்க்க வேண்டும் மூன்று முறை. அடுத்ததாக இங்கு ஒரு மூன்று முறை. அடுத்ததாக மூன்று விரலில் மூன்று முறை. அவசரப்படாமல் மெல்ல நன்றாக அழுத்தி தேய்க்க வேண்டும். அதே சமயம் வலி ஏற்படக்கூடாது. வலது நடுவிரல், வலது ஆட்காட்டி விரல், அடுத்ததாக வலது கட்டை விரல். மூன்று முறை தேய்த்து விட்ட பிறகு மணிக்கட்டில் இருந்து கட்டை விரலுக்கு ஒரு மூன்று முறை இடது கையில் வலது கையால் தேய்க்க வேண்டும். அடுத்ததாக வலது மணிக்கட்டில் இடது கையால் தேய்க்க வேண்டும். இப்போது மீண்டும் ஒரு மூன்று முறை நன்றாக தேய்க்க வேண்டும். மெல்ல தேய்க்க வேண்டும், நன்றாக அழுத்தி தேய்க்க வேண்டும். இப்போது நன்றாக இங்கிருந்து ஆரம்பித்து அழுத்தி விட வேண்டும். அழுத்தி ஒரு சுற்று போல் இதை நடு மையத்தில் முடிக்க வேண்டும். இடது விரல், இடது கை, இப்போது வலது கை. நன்றாக கவனியுங்கள், எங்கும் வலி ஏற்படாத வண்ணம் நன்றாக அழுத்த வேண்டும். ஆனால் வலி ஏற்படக்கூடாது. இப்போது முடிவடைந்து விட்டது. இப்போது அனைத்து இரு கைகளின் விரல்களையும் முனையில் படும்படியாக ஒரு அழுத்த வேண்டும். இப்படி அழுத்தப்படும் போது தூக்கமின்மை என்ற வியாதி நாளடைவில் சரியாகும்.
அடுத்ததாக உள்ளங்கையில் மடித்து இந்த கட்டை விரலை வைத்து அழுத்த வேண்டும். ஒரு முப்பது வினாடிகள் அழுத்தி இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த நான்கு விரலை மடக்கி இந்த விரலை கட்டை விரலை மேலே வைத்து ஒரு முப்பது நிமிடம். அடுத்ததாக இடது கைகள் மேல் வலது கைகளை வைத்து நன்றாக பின்புறமாக கோத்து அனைத்து விரல்களையும் அழுத்தமாக மூட வேண்டும். இது ஒரு பத்து வினாடிகள். மெல்ல அடுத்ததாக இடது கை விரல் மீது வலது கை வைத்து நன்றாக அழுத்த வேண்டும். இது ஒரு பத்து வினாடிகள். இந்த சிகிச்சையை செய்யும்போது காலையில் செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும். நீங்கள் ஓய்வு எடுக்கும்போது செய்ய வேண்டும். இந்த அழுத்த சிகிச்சையில் கடைசியாக இந்த உள்ளங்கைகள் அழுத்தி இந்த விரல்களையும் அழுத்தி அழுத்தி விட வேண்டும். நன்றாக அழுத்திவிட்டு கைகளுக்கு மிகவும் ஓய்வு கொடுங்கள். நாம் மகிழ்ச்சியோடு இருக்கும்போது வலது மூளையும் இடது மூளையும் ஒன்றாக வேலை செய்யும். அது ஒன்றாக வேலை செய்தால் நாம் மிக நகைச்சுவையோ அல்லது நல்ல நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது நமது இரு மூளை பகுதியும் வேலை செய்து கைகளை தட்டுவோம். அதன்படி நாம் இப்போது ஒரு பத்து முறை கைகளை தட்ட வேண்டும். இத்துடன் இந்த சிகிச்சை முறை முடிவு பெறுகிறது.
இந்த பயிற்சியினால் நமக்கு உடல் நன்றாக ஆரோக்கியம் மேம்படும். தூக்கமின்மை, ஒற்றை தலைவலி, சிறுநீரகத்தில் ஆரம்ப நிலையில் ஏற்படும் கோளாறுகள், இருதய பிரச்சனைகள், இரத்த கொதிப்பு, சர்க்கரையின் அளவை சிறிது குறைக்க இது உதவும். தூக்கமின்மையை முழுவதுமாக இது விரட்டிவிடும். ஆகவே நாம் இதன் தொடர் பயிற்சியின் மூலமாக ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அனைவரும் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.